ஹாய், அனைவருக்கும் வணக்கம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை பார்த்தது, போன வாரம் சனிக்கிழமை உங்களை பார்த்தது, இந்த வாரம் சனிக்கிழமை தான் பார்க்குறேன். எல்லோரும் மன்னிச்சிருங்க. சூழ்நிலை சூழ்நிலைனால தான் செல்லை கொண்டே அடகு வைக்கிற மாதிரி போச்சு. திருப்பி ஏதோ ஒரு தெய்வத்தோட புண்ணியத்தில் செல்லை வாங்கிட்டேன். நான் வாங்குவேனா வாங்க முடியாதா, திருப்பி உங்களை பார்ப்பேனா பார்க்க மாட்டேனான்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப அழுதுட்டேன். இதுதாங்க, இதுதான் இதுதான் ராகினியோட இதுதான் மேட்ரு. என்னன்னு தெரியுங்க பார்த்தீங்களா? ஜானி ஏறினா மூலம் வழுக்கும். நான் எந்த விஷயத்தை தொட்டாலும் வெற்றின்னு தொட போகிற நேரம் சரிஞ்சு கீழே வந்துடுவேன். இதே மாதிரி தான் இந்த யூடியூப்லேயும் பார்த்தீங்களா, இப்போ நல்லா வாட்ச் எனக்கு சப்ஸ்கிரைபர் ஆயிரம் தாண்டிடுச்சுன்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். பரவாயில்ல, வாட்ச் இது வாட்ச் அவர் டைம் தானே, ரெடி பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். பொசுக்குன்னு போயிடுச்சு அப்படியே பார்த்தீங்களா. இந்த மாதிரி தாங்க என் விஷயமே. நான் இப்படி தாங்க. ஆனால் எவ்வளோ தான் தோல்வி அடைஞ்சாலும் எவ்வளோ தான் நான் கீழே வந்தாலும் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணுறேன் பாருங்க. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறேன் பாருங்க. ஜெயிக்கணும், என்னையை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கணும். நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் ரெண்டு வருஷமாக வீடியோ போட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இப்போ தான் வந்து இப்போதைக்கு ஆயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி வந்து ஆயிரத்தை தாண்டி நான் வாட்ச் அவர் ஒன்று மட்டும் இல்லையேன்னு நான் மனசால் கலங்குற நேரத்தில் பொசுக்குன்னு என்னுடைய சூழ்நிலை ரொம்ப சூழ்நிலை தாங்க முடியல, கஷ்டம், முடியாத சூழ்நிலைக்கு தான் நான் கொண்டு குழந்தைக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அவ்வளோ காய்ச்சல், கையில் காசு இல்லை, யார்கிட்டையும் கேட்க முடியலை. ரெண்டாவது வாடகை கொடுக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், வேலை இல்லை, என்ன செய்ய முடியும் நம்ம? சரி, இருக்கிற ஒரு பொருள் இதுதான் இருக்குது, இதனால கொண்டே வச்சுட்டு நம்மளோட ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வச்சுட்டு குழந்தைக்கு ஊசி போட்டு வீட்டு வாடகை கொடுத்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கேன். ஏதோ ஒரு தெய்வத்து மூலமாக, ஏதோ ஒரு தெய்வம் இல்லை, தெரிஞ்ச தெய்வத்து மூலமாக அந்த செல்லை நான் வாங்கியிருக்கேன். அந்த தெய்வம் அந்த குழந்தை குட்டியோட அவங்க பொண்டாட்டி பிள்ளையோட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். நான் எல்லாருக்குமே வேண்டிக்கிறேன், இருந்தாலும் அவங்களுக்கு ஸ்பெஷலாக வேண்டிக்கிறேன். எனக்கு உதவி செஞ்சவங்க வந்து நல்லா இருக்கணும். உதவி செஞ்சுருக்காங்க அவங்க, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எனக்கு வந்து கண்ணில் கண்ணீர் இல்லை, மனசில் ரத்தம் வடியுது. நம்மளுக்கு ஒருத்தருக்கு உதவி செய்கிறாங்க அப்படின்னா அவங்கள திருப்பி திருப்பி கஷ்டப்படுத்தக்கூடாது. நான் என்னுடைய சூழ்நிலை அவங்கள திருப்பி நான் கேட்டு கஷ்டப்படுத்த ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா என்னை மன்னிக்கணும். நான் ஜெய் கண்டிப்பாக நான் ஜெயிச்சிட்டேன்னா எனக்கு முதல் இடம் அவங்க தான். அவங்களுக்கு அப்புறம் தான் யாராக இருந்தாலுமே எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு என் கஷ்டத்துக்கெல்லாம் எனக்கு உதவி செஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு.
அவங்க பேரையும் சொல்லக்கூடாது, அவங்க ஊரையும் சொல்லக்கூடாது, அவங்க யாருன்னு சொல்லக்கூடாது. என்னுடைய சொந்தக்காரவங்க தான், சரிங்களா? இருந்த என்னுடைய சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலைக்கு அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. அதனால் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா, யூடியூப்பில் ஜெயிச்சிட்டேன்னா அவங்களுக்கு தான் ஃபஸ்ட் இடம், முதல் இடம் அவங்களுக்கு தான். அவங்களுடைய கஷ்டங்களை நான் பார்த்துட்டு தான் மற்றபடி அவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க, இருந்தாலும் எனக்கும் அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. நான் அவங்களுக்கு நான் அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே பாய். நாளைக்கு நாளைக்கு உங்களோட பாட்டு நிறையா தயாரிச்சிருக்கேன். அந்த வீடியோ இல்லை செல்லு இல்லாமல் நிறைய பாட்டு தயாரிச்சிருக்கேன், சரிங்களா? செல்லு இருந்தால் தான் பாட்டு தயாரிக்க மாட்டேன். ஆனால் செல்லு இல்லாமல் நிறைய பாட்டு தயாரிச்சிருக்கேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, பழையபடி பாட்டு தயாரிச்சிருக்கிறோமே அப்படின்னு. ஆனால் நாளைக்கு பாட முடியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஓகே பாய், எல்லாம் சாப்பிடுங்க. நான் வந்து அஞ்சு டு ஆறரைக்கு வரைக்கும் வீடியோ போடணும். செல்லு இல்லாதனால வீடியோ போடலை. இப்போ வந்து செல்லு வாங்கின உடனே உங்களை பார்த்துடலாம், டைம்லாம் கணக்கு இல்லை இன்றைக்கி எனக்கு. செல்லை வாங்கினோடனே உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன். பாய். எனக்கு எல்லோரும் ஆதரவு கொடுங்க. ஓகே பாய் பாய்.